இன்று Captain Vijayakanth அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு குடியாத்தம் சித்திரகேட் பகுதியில் வறுமை ஒழிப்பு நாளாக ரூபாய் 2 டீ வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே சில ஆண்டுகளாகவே டீ கடையை நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் திரு தமிழன் டீ காப்பி அவர்கள் சிறப்பான முறையிலே வறுமை ஒழிப்பு நாளாக 2 ரூபாய்க்கு பொதுமக்களுக்கு டீ வழங்கி கொண்டிருக்கிறார். அதிலும் ஒரு சிறப்பாக திரு கேப்டன் அவர்கள் எங்களுடைய குடியாத்தத்தைச் சேர்ந்த மருமகன், அந்நியார் அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அவர்கள் பிறந்த நாளிலே இன்றைய நாளிலே அனைத்து பொதுமக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும் வண்ணத்தில் இன்று 2 ரூபாய்க்கு இந்த டீயை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த வரும் ஆண்டுகளில் இது இன்னும் சிறப்பாக செயல்படுத்த பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வரவேற்பை நாளை பொதுமக்களும் மகிழ்ச்சியோடு அணுகி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சியான தருணம். நன்றி, வணக்கம். இன்று Captain Vijayakanth அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு குடியாத்தம் சித்திரகேட் பகுதியில் வறுமை ஒழிப்பு நாளாக ரூபாய் 2 டீ வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே சில ஆண்டுகளாகவே டீ கடையை நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் திரு தமிழன் டீ காப்பி அவர்கள் சிறப்பான முறையிலே வறுமை ஒழிப்பு நாளாக 2 ரூபாய்க்கு பொதுமக்களுக்கு டீ வழங்கி கொண்டிருக்கிறார். அதிலும் ஒரு சிறப்பாக திரு கேப்டன் அவர்கள் எங்களுடைய குடியாத்தத்தைச் சேர்ந்த மருமகன், அந்நியார் அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அவர்கள் பிறந்த நாளிலே இன்றைய நாளிலே அனைத்து பொதுமக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும் வண்ணத்தில் இன்று 2 ரூபாய்க்கு இந்த டீயை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த வரும் ஆண்டுகளில் இது இன்னும் சிறப்பாக செயல்படுத்த பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வரவேற்பை நாளை பொதுமக்களும் மகிழ்ச்சியோடு அணுகி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சியான தருணம். நன்றி, வணக்கம்.
இன்று Captain Vijayakanth அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு குடியாத்தம் சித்திரகேட் பகுதியில் வறுமை ஒழிப்பு நாளாக ரூபாய் 2 டீ வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே வந்து சில ஆண்டுகளாகவே டீ கடையை நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் திரு தமிழன் டீ காப்பி அவர்கள் வந்து சிறப்பான முறையிலே வறுமை ஒழிப்பு நாளாக 2 ரூபாய்க்கு பொதுமக்களுக்கு டீ வழங்கி கொண்டிருக்கிறார். அதிலும் ஒரு சிறப்பாக திரு கேப்டன் அவர்கள் எங்களுடைய குடியாத்தத்தைச் சேர்ந்த மருமகன், அந்நியார் அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அவர்கள் பிறந்த நாளிலே இன்றைய நாளிலே அனைத்து பொதுமக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும் வண்ணத்தில் இன்று 2 ரூபாய்க்கு இந்த டீயை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த வரும் ஆண்டுகளில் இது இன்னும் சிறப்பாக செயல்படுத்த பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வரவேற்பு நாளை பொதுமக்களும் வந்து மகிழ்ச்சியோடு அணுகி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சியான தருணம். நன்றி, வணக்கம்.